Hello, hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் 3ஆம் தேதி. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நம்ம காலையிலே வீடியோ போட்டிருந்தோம். தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, இன்றைக்கி விலை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைஞ்சிருக்குது. தங்கம் எப்போவுமே விலை குறையுது அப்படின்னா 10 ரூபாய், 20 ரூபாய் இந்த மாதிரி தான் வந்து விலை குறையும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 110 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 110 ரூபாய் குறைஞ்சி 10,840 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனையாகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு 880 ரூபாய் குறைஞ்சி ஒரு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரன் 86,720 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையுமே ஒரு நல்ல விலை குறைவு தான். அதாவது ஒரு கிராம் வெள்ளி 3 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்குது. ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் குறைஞ்சி 161 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ 3/10/2025 இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,840 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 86,720 ரூபாய்க்கும், ஒரு கிராம் வெள்ளி 161 ரூபாய்க்கும் விற்பனை ஆகும். ஸோ இந்த விலை குறைவு இன்னும் கண்டினியூ ஆகுமா? இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா? இல்லை மீண்டும் விலை அதிகரிக்குமா? இப்போ தொடர்ந்து வந்து இரண்டாவது முறையாக நமக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து அடிக்கடி அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேற்றுக்கும் காலையில் வந்துட்டு விலை குறைஞ்சிருந்து மறுபடியும் அதே விலை ஈவினிங் வந்து அதிகரிச்சிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். Thank you.